சைனா போர்ட்டை சேர்ந்த இன்னொரு சகோதரர் கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, வலீமா அல்லாத பல விருந்துகளை கொடுக்கும் திருமணத்தில் வலீமா விருந்துக்கு மாத்திரம் நாங்கள் அழைக்கப்பட்டால் அதுக்கு செல்லலாமான்னு கேட்கிறாரு. அதாவது சில பேர் என்ன பண்றாங்கன்னா, கல்யாணம் என்ற பேர்ல கண்ட நின்ற மாதிரி விருந்து வைக்கிறாங்க. திருமணத்துக்கு முன்பதாக விசிட்டிங் என்ற சாப்பாட்டுல ஒரு சாப்பாடு போடுறாங்க. அதே மாதிரி இரண்டாம் நாள் வந்து மாப்பிள்ளை வீட்டார்கள் எல்லாம் நண்பர்கள் எல்லாம் சேர்த்து அவங்க வந்து பெச்சலர் பார்ட்டி என்ற ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க. பெண் வீட்டு தரப்பு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பிரைட் டு பி என்று சொல்லி ஒரு பெண்கள் எல்லாம் சேர்ந்து பொண்ணூட்டு சாப்பாடு என்று தனியா அது வேற குமரு பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க. இன்னும் பெண் வீட்டு விருந்து என்று சொல்லி தனியா இன்னொரு விருந்து வெட்டிங் என்ற பேர்ல கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சு மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் வலீமாவை வைக்கிறாங்க. வலீமாக்கு எந்த தரம் இருக்குதுன்னு சொன்னா அது பிலால் சாப்பாடு, ரொம்ப ஒரு ஒரு மட்டமான நிலையில தான் வலீமாவை வச்சிருக்கிறாங்க. மார்க்கம் எதை வலியுறுத்துதோ அந்த வலீமா விருதை மட்டமான நிலையில வச்சு மார்க்கம் வலியுறுத்தாத வழிகாட்டாத நபிகளாருடைய காலத்துல நடைமுறையில இல்லாத பல விருந்துக்களை நம் சமூகத்துல வீண் விரயங்கள் நிறைந்த நிலையில ஆடம்பரமாக நடத்துவதை நாம் பார்க்கிறோம். இந்த விஷயத்துல இப்படியெல்லாம் மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள்ல ஈடுபடுறாங்க. இதுகளுக்கு நாங்க கலந்து கொள்ளாம வலீமாக்கு மட்டும் எங்களை கூப்பிடுறாங்க. அந்த நேரத்துல நாங்க வலீமா விருந்துக்கு பங்கு பெறலாமா, அல்லது இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க முரண்பட்டு நடந்ததுனால வலீமாவையும் புறக்கணிக்க வேண்டுமான்னு கேட்கிறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, இது சஹீஹ் புகாரில ஐயாயிரத்தி நூத்தி எழுவத்தி மூணாவது செய்தியா வருது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இதா துஇ அஹதுக்கும் இலல் வலீமதி ஃபல்யதி ஆ, உங்களை யாராவது ஒருவர் வலீமாவுக்காக அழைக்கப்பட்டால் அவர் அந்த வலீமாவுக்கு செல்லட்டும் என்று ரசூலா சொல்றாங்க. அதே மாதிரி சஹீஹ் புகாரில ஐயாயிரத்தி நூத்தி எழுவத்தி ஏழாவது செய்தியில அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, வமன் தரக்க தாவத்த, யார் வலீமா விருந்தினுடைய அழைப்பை புறக்கணிப்பாரோ ஃபகத் அஸல்லாஹ வ ரசூலஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்து விட்டார் என்று வருகிறது. அப்ப வலீமா விருந்துக்கு மாத்திரம் நாங்கள் அழைக்கப்பட்டால், அல்லது வேறு விருந்துக்கும் கூப்பிடுறாங்க, அந்த விருந்தை நாங்க புறக்கணிக்கிறோம், தவிர்ந்து கொள்கிறோம். மார்க்கத்துல ஹராம் என்பதற்காக வேண்டி இல்லாவிட்டாலும் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்த திருமண வழிமுறைக்கு மாற்றமாக இருப்பதனாலையும் சமூக ரீதியான பாதிப்புகள் இருப்பதனாலையும் நாங்கள் அதை விட்டு தவிர்ந்து கொள்கிறோம். அந்த நேரத்துல ஒருத்தர் வலீமாவுக்கு மாத்திரம் நம்மளை அழைக்கிறார். அப்படி அழைக்கும் பொழுது அந்த வலீமாவுக்கு போகணுமான்னு கேட்டா இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? அல்லாவை மறுமை நாளையும் நம்புபவர் வலீமா விருந்து அழைப்பை ஏற்றுக்கொண்டு செல்லட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப வலீமா விருந்து அழைப்பு வந்தால் நாங்க போகணும். எப்படிப்பட்ட வலீமா விருந்தா இருக்கணும்? அந்த வலீமா விருந்துல ஆடம்பரம் இருக்கக்கூடாது. அந்த வலீமா விருந்துல ஆண் பெண்கள் சகஜமாக கலந்து ஆபாசமாக மஹ்ரம் அஜ்னபி பேணாம அவுரத்துகள் தென்படக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடாது. ஆடல் பாடல்கள் மார்க்கத்துக்கு முரணான இசை கருவிகள் பயன்படுத்துற ஒரு நிலை இருக்கக்கூடாது. அதே போல மது பரிமாற்றம் நடக்கக்கூடிய ஒரு விருந்தாக இருக்கக்கூடாது. இன்னும் பல சிறுக்கு விதத்துகள் நடக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்கக்கூடாது. இது போன்ற நிகழ்வுகள் இல்லாத நிலையில் ஒரு வலீமாவை நபி வழிப்படி நடத்துவாங்கன்னு சொன்னா, அதற்கு முன்பதாக பெண் வீட்டு விருந்து கொடுத்திருந்தாலும், அதுக்கு முன்பதாக பெச்சலர் பார்ட்டி கொடுத்திருந்தாலும், பிரைட் டு பி கொடுத்திருந்தாலும், அவங்க என்ன நாசமா போற ஒரு காரியத்துல ஈடுபட்டு இருந்தாலும், இந்த வலீமா என்ற விஷயத்திலே நம்மளை அழைக்கிறதுனால அதுக்கு மட்டும் செல்லலாம். எப்ப செல்லலாம் என்று சொன்னா, மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நிகழாத நேரத்தில், நிகழும் நேரத்தில் கலந்து கொள்ளக்கூடாது, நிகழாத நேரத்தில் கலந்து கொள்ளலாம் என்பதை இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து நாங்க விளங்குறோம். சூரத்துன் நிசால நாலாவது அத்தியாயத்துல நூத்தி நாற்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், வகத் நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாப், இந்த வேதத்திலே உங்களுக்கு அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அன் இதா சமிஅத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹ்ஸஉ பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் புறக்கணிக்கப்பட்டாலோ கேலி செய்யப்பட்டாலோ ஃபலா தக்உது மஅஹும், அவர்களோடு நீங்கள் ஒருபோதும் அமராதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த வசனத்துல அல்லாஹ்வோட வசனம் கேலி செய்யப்படும் போது, அல்லாஹ்வோட வசனம் புறக்கணிக்கப்படும் போது, மார்க்கத்துல இசை ஹராம் என்று இருக்குது, அவங்க இசை கச்சேரி நடத்துறாங்க, அல்லாஹ்வோட வசனம் கேலி செய்யப்படுது, மறுக்கப்படுகிறது. அப்ப அதுல கலந்து கொள்ள முடியுமா? கலந்து கொள்ள முடியாது. மார்க்கத்துல சீதனம் கூடாது என்று இருக்குது, அவங்க சீதனம் பரிமாறுற ஒரு சபையாக அந்த வலீமா விருந்து அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். போகலாமா? போக முடியாது என்றால் கேலி செய்யப்படுகிறது. மார்க்கத்துல மது தடை செய்யப்பட்டிருக்கிறது, ஆனா இளைஞர்கள் சேர்ந்து மதுபானம் அருந்துகிறார்கள். போகலாமா? போக முடியாது. காரணம், அல் குர்ஆன் வசனம் மறுக்கப்படுகிறது, அல் குர்ஆன் வசனம் கேலி செய்யப்படுகிறது. இப்படி மார்க்கத்துக்கு முரணாக பெண்களை அலங்கரித்து அலங்கார பொருட்களாக காட்சிப்படுத்தி அவர்களுடைய ஜீனத்தை வெளிப்படுத்தி ஆண்களும் பெண்களும் கலப்படமாக தங்களுடைய ஜீனத்துகளை வெளிப்படுத்தி கொண்டு ஒரு வலீமா விருந்துல காட்சி அளிப்பார்கள் என்று சொன்னா அங்கே அல்லாஹ்வுடைய வசனம் கேலி செய்யப்படுகிறது, அல்லாஹ்வுடைய வசனம் மறுக்கப்படுகிறது. எனவே கலந்து கொள்ளலாம். அப்ப இப்படி நடந்தா ஒரு போதுமே கலந்து கொள்ள முடியாதா என்று கேட்டால், அத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரிஹி, அவர்கள் இது வல்லாத வேற செய்திகளில் மூழ்கும் வரைக்கும் கலந்து கொள்ளாதீர்கள். மொத்தமாவே அல்லாஹ் கலந்து கொள்ள வேணாம் என்று சொல்லல. இவங்க மார்க்கத்துக்கு முரணா நடத்துற காரியங்களை நாங்கள் கலந்து கொள்ள கூடாது. மார்க்கத்துக்கு முரண் இல்லாமல் நடத்துவார்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட சுத்தமான நிலையில் நடத்துகின்ற வலீமா விருந்தில் நாங்கள் கலந்து கொள்ளலாம். அப்ப பெண் வீட்டு விருந்து கொடுத்தா அது மார்க்கத்துல வழிகாட்டப்பட்டும் இல்லை. அதே நேரத்துல பெச்சுலர் பார்ட்டி கொடுத்தா மார்க்கத்துல வழிகாட்டப்பட்டும் இல்லை. அவங்க சமூக ரீதியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறார்கள், அதுல நாங்க தவிர்ந்து கொள்கிறோம். இன்னும் பல பல நிகழ்வுகளை மாறு திருமணம் என்ற பெயர்ல நிகழ்த்துகிறார்கள். இந்த நேரத்துல நாங்க அதுகளுக்கு கலந்து கொள்ளல, வலீமாக்கு மட்டும் கலந்து கொள்கிறோம். அப்ப வலீமால மார்க்கத்துக்கு முரண் இல்லாம நடந்தா கலந்து கொள்ளலாம். அவங்க வேற செய்திகள்ல மூழ்கும் வரைக்கும் நீங்கள் கலந்து கொள்ளாதீர்கள் என்று சொன்னா, அவங்க மார்க்கத்துக்கு முரணாக நடக்குகின்ற நேரத்தில் கலந்து கொள்ளாமல் மார்க்கத்துக்கு உட்பட்டு அல்லாஹ்வோட வசனங்களை கேலி செய்யாமல் அல்லாஹ்வோட வசனங்களை மறுக்காம அவர்கள் நடந்து கொள்ளும் நேரத்தில் நாங்க கலந்து கொள்ளலாம் என்று வருது. அப்ப வலீமாவை சரியா கொடுத்தா கலந்து கொள்ளலாம். ஒரே வலீமால ரெண்டா செய்யறாங்க. ஒரு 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 கட்டத்துல என்ன பண்றாங்கன்னா, மார்க்கத்துக்கு முரணான ஒரு நிகழ்வை நடத்துறாங்க. அந்த நிகழ்வு நடத்தி எல்லாத்தையும் முடிச்சு அதை கம்ப்ளீட்டாக நிறுத்தி வச்சுட்டாங்க. அதற்கு பிறகு சாப்பாடு நிகழ்வு மட்டும் நடக்குது. இந்த நேரத்துல கலந்து கொள்ளலாம் என்று கேட்டா, மார்க்கத்துக்கு முரணான விஷயம் நடக்கும் போது அல்லாஹ் கலந்து கொள்ள வேண்டாம் என்றார். ஃபலா தக்உது மாஹும், அவர்களுடன் நீங்கள் கலந்து கொள்ளாதீர்கள். மார்க்கத்துக்கு முரணா நடக்குது, வசனம் கேலி செய்யப்படுது, மறுக்கப்படுது. ஹத்தா யஹுலு ஃபி ஹதீஸின் கைரிஹி, அவர்கள் வேறு செய்திகளில் ஈடுபடும் வரைக்கும். அவன் மார்க்கத்துக்கு முரணா செய்யும் போது நாங்க கலந்து கொள்ளாம சாப்பாடை மட்டும் கொடுக்குறாங்களா, அந்த நேரத்துல மார்க்கத்துக்கு முரணா எதுவுமே நடக்கலையா, அப்ப போய் கலந்து கொண்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு வருவதற்கு இந்த வசனம் நமக்கு அனுமதி தருகிறது. அல்லாவே ஒரு விஷயத்துல ரெண்டா பிரிச்சு முரணில் கலந்து கொள்ளாதீர்கள், நல்லதில் கலந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது நாங்க மொத்தமாக அதை புறக்கணிக்கணும் என்று சொல்வதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அல்லாஹ்வை மிஞ்சின ஒரு மார்க்கத்தை நமக்கு செயல்படுத்த முடியாது. அல்லாஹ் தான் நமக்கு வழிகாட்டுறான். அதே நேரத்துல நடைமுறையில இது சிக்கலா இருக்குது. எப்ப இசை கச்சேரி போடுவான், எப்ப வந்து மார்க்கத்துக்கு போறனா ஃபாத்தியாவை போடுவான், எப்ப ஃபாத்தியாவை ஓதுவான், எப்ப கூட்டு துவாவை ஓதுவான், எப்ப என்ன மாதிரி கலப்படம் இல்லாம பிரிச்சு வச்சிருக்கிறாங்க, எப்பதான் அலங்காரங்களை வெளிப்படுத்தி கொண்டு பெண்கள் ஒரு சபைக்கு நுழைஞ்சிருவாங்க என்றது நடைமுறையில நமக்கு பிரிச்சு அறிய முடியாத அளவுக்கு சந்தேகத்துக்குரிய ஒரு நிலையில இருக்கும் என்றால் அந்த சந்தேகத்திலிருந்து நாங்கள் விலகிக் கொள்ளலாம். காரணம், இவர்கள் முறைப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்றதை கணிச்சு நாங்கள் ஒதுங்கிக் கொள்றோம் என்ற கருத்துல வருமே தவிர, அப்ப வேணுமென்ற வலிமா விருந்த புறக்கணிச்சுதான் வராது என்றா கலப்படமா இருக்குது. எது சத்தியம், எது மார்க்கத்துக்கு உட்பட்டது, எது மார்க்கத்துக்கு முரண்பட்டதுன்னு தெரியல. இந்த நேரத்துல மார்க்கத்துக்கு முரண்பட்ட காரியங்கள் உட்பட்ட காரியங்கள் பிரிச்சறிய முடியாத சூழ்நிலையில நாங்கள் முற்றிலும் தவிர்ந்து கொள்வதுதான் நம்முடைய ஈமானுக்கு பாதுகாப்பா இருக்கிறது என்பதும் நடைமுறை சிக்கலை நாங்கள் தவிர்ந்து கொள்வதற்காக ஒரு விளக்கமாக விளங்கி கொள்ளலாம். அதே நேரத்துல ரெண்டையும் பிரிச்சு அறிய முடியும் என்றால் முரண் விஷயத்துல கலந்து கொள்ளாதீங்க, முரணில்லாத விஷயங்களை மாத்திரம் கலந்து கொண்டு ஒதுங்கி வரலாம் என்பதற்கும் இந்த வசனம் ஆதாரமாக இருப்பதை அந்த வசனத்திலிருந்து பார்க்கிறோம். ஏனென்றால் அல்லாஹ் மொத்தமாகவே புறக்கணியுங்கள் என்று சொல்லாமல் நல்ல விஷயம் செய்யும் போது இணைந்து கொள்ளுங்கள், கெட்ட விஷயத்திலே இணைந்து கொள்ளாதீர்கள் என்ற மாதிரி தான் அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்திலிருந்து தான் நாங்க ஒரு ஜனாசாவை பின்தொடர்றோம். அதுல வந்து அவங்க சலவாத் ஜனாசாவை பின்தொடரும் போது சலவாத் ஓதுறதுக்கு ரசூலா வழிகாட்டல, அந்த நேரத்துல நாங்க அதை விட்டு ஒதுங்கி கொள்ளலாம். திரும்ப தொழுகை நடத்துறாங்க, தொழுகை நடத்தும் போது அதுக்கு மார்க்கத்துக்கு முரணான காரியம் நடக்கலைன்னா தொழுகையில கலந்து கொள்ளலாம். அதே நேரத்துல திரும்ப அடக்கம் செய்யும் போது தல்கீன் ஓதுறாங்க, அந்த நேரத்துல அந்த சபையை புறக்கணிக்கலாம். இப்படி எதில மார்க்கத்துக்கு உட்பட்டு செய்றாங்களோ அதுல கலந்து கொள்வதற்கும், மார்க்கத்துக்கு முரணா செய்றாங்களோ அதுல விலகுவதற்கும் இந்த வசனமே தான் ஆதாரமா இருக்குது. இது ஜனாசா விஷயத்துக்கும் பொருந்தும், அதே நேரத்துல ஒரு திருமண விருந்துக்கும் பொருந்தும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே பெண் வீட்டு விருந்து எதை கொடுத்திருந்தாலும் எங்களை வலிமாக்கு என்று கூப்பிட்டா நாங்க வலிமாக்கு மட்டும் போயிட்டு வர்றதுக்கு அனுமதி இருக்குது. ரசூல்லா அல்லாவை மறுமையினால் நம்பினவங்க போங்கன்றாங்க, அதுக்கு நாங்க அந்த கட்டளைக்கு இணங்கி நாங்கள் செல்ல வேண்டும். அப்படி செல்லும் வலீமா விருந்துல மார்க்கத்துக்கு முரணா கலப்படமா நடக்கிற நேரத்துல நாங்கள் ஒதுங்கி கொள்ள வேண்டும். மார்க்கத்துக்கு உட்பட்டு நடந்தால் கலந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்துக்கு உட்பட்டும் இல்லாமலும் முரண்பட்டும் என்று கலப்படமான சூழ்நிலையில நமக்கு நடைமுறையில அறிந்து கொள்ள முடியாத ஒரு நிலையில இருக்கும் என்றால் பேணுதலுக்காக வேண்டிய அந்த சந்தேகமான நிலையிலிருந்து நாங்கள் முற்றிலும் முழுதாக ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த சகோதரருக்கு இதற்கான பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.